அண்மை செய்தி. சென்னை உயர்நீதிமன்றம் முன் திருமாவளவன் முன்னிலையில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி விசிகவினரால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக விசிக வழக்கறிஞர்கள் தாக்கிய பின் பார் கவுன்சில் அலுவலகத்திற்குள் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி ஓடிச் சென்ற வீடியோ வெளியாகியுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், விவரங்கள்.
சென்னை உயர்நீதிமன்றம் அருகே கடந்த ஏழாம் தேதி அன்று விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் கார் ஒரு பைக் மீது மோதியதாக கூறப்படும் விவகாரத்தில் ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் உயர்நீதிமன்ற வளாகத்தின் முன்பாக தாக்கப்பட்டார். இந்த தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே ஒரு சிசிடிவி காட்சிகளும் அதே போல தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு வீடியோவும் வெளியானது. தற்போது பார் கவுன்சில் அலுவலகத்தில் பதிவாகியிருந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சம்பவம் நடந்த பிறகாக ராஜீவ்காந்தி தப்பி சென்று பார் கவுன்சிலுக்குள் ஓடி செல்வது போலவும், ஓடி சென்று தன்னை தாக்க ஒருவனும் தற்காத்துக் கொள்வதற்காக அவர் இந்த கேட்டை மூடிவிட்டு உள்ளே செல்வது போன்ற வீடியோ காட்சிகளும் விசாரணையில் அந்த வெளியாகி இருக்கிறது. அதே போல போலீசார் உள்ளே சென்று ராஜீவ்காந்தியை விசாரணை நடத்தி அவரிடம் புகாரை கொள்வது போன்ற காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. மேலும் அவர் வந்துட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த பார் கவுன்சில் இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் முறையிட்ட பின்பாக அவரை மற்ற அதாவது விசிக வழக்கறிஞரை அழைத்து அவர் யார் என்பது குறித்து விசாரணை நடத்தப்படக்கூடிய காட்சிகளும், அதே போல அந்த நேரத்தில் ஒரு வழக்கறிஞர் அவரிடம் அவருடைய ராஜீவ்காந்தி பற்றிய தகவலை கேட்டு நீ பார் கவுன்சில் வழக்கறிஞராக இருக்கிறாய் என்று போன்ற ஐடி கார்டுகள், அதே போல மெட்ரோல பயணத்துக்கான அந்த அட்டைகள், ரயில்வே பயண அட்டைகள் ஆகியவற்றை காட்டும் போது ஒரு இரண்டு முறை அவரை தாக்கக்கூடிய காட்சிகளும் அதுல பதிவாகி இருக்கிறது. அதே போல ராஜீவ்காந்தி அதற்கு முன்பாக பனிரெண்டு மணி அளவில் இருந்தே அந்த பார் கவுன்சிலுக்குள் சுற்றித் திரிவது போன்ற காட்சிகளும் பதிவாகி இருக்கிறது. குறிப்பா இன்று இரு தரப்பினருமே சம்மன் கொடுத்து இஸ்ரேலுடைய காவல் நிலையத்தில் ஆஜரானார்கள். அப்பொழுது ராஜீவ்காந்தியுடன் இருந்த அவரது நண்பர் மணிகண்டன் என்பவர் கூறும்போது, வேலை காரணமாக ஆலந்தூரிலிருந்து மெட்ரோ ரயில் பயணம் செய்துதான் இந்த பார் கவுன்சிலுக்கு வந்ததாகவும், நீண்ட நேரமாக தனது வேலைக்கு காத்திருந்த போது ராஜீவ்காந்தி தனது சகோதரியின் அந்த அடையாள அட்டையை புதுப்பிப்பதற்காக சென்று அங்கு அதற்கான செல்லானை வந்துட்டு, அதாவது வங்கியில் பணம் கட்டி செல்லான் வாங்க வேண்டும், அதற்காக தான் அவர் இருசக்கர வாகனத்தை தனது நண்பரிடமிருந்து தான் தான் வாங்கி கொடுத்ததாக கூறியிருந்தார். அதற்கான பணிகளை ராஜீவ்காந்தி அங்கு செல்வது போல காட்சிகளும் அதில் இருக்கிறது. இதில்தான் விசிகானவருக்கு சந்தேகம் எழுந்ததாகவும் அவர் நீண்ட நேரமாக அந்த நோட்டமிட்ட பின்புதான் அவர் விசிகா தலைவர் காரை வடிவமைத்ததாக ஏற்கனவே விசிகாவினர் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இவருடைய போக்கில் சந்தேகம் இருந்த காரணத்தால் தான் தங்களுக்கு ராஜீவ்காந்தி மீது சந்தேகம் எழுந்து யாரேனும் வேண்டும் என்றே திட்டமிட்டு இது போன்ற நடத்தியிருப்பார்களா என்ற சந்தேகம் என்பதெல்லாம் கூறப்பட்டது. தற்போது இந்த பார் கவுன்சில் கூடிய வீடியோ காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. இதில் ராஜீவ்காந்தி உள்ளே பதறியடித்து உள்ளே ஓடி வந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக கேட்டை மூடுவது போலவும், அதே போல போலீசார் விசாரிப்பது போலவும், அங்க இருக்கக்கூடிய சக விசிக வழக்கறிஞர்கள் அவரிடம் விசாரணை செய்து அவர் யார் என்பதை கேட்டறிந்து பின்னர் அவரை தாக்குவது போன்ற காட்சிகளும் அதுல பதிவாகி இருக்கிறது. மேலும் சில சிசிடிவி காட்சிகளும் இருப்பதாகவும் அதனை போலீசார் கைப்பற்றியிருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. தற்போது குறிப்பிட்ட பார் கவுன்சில் இருக்கக்கூடிய ஒரு சில காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. அதன் பின்பாக ராஜீவ்காந்தியை போலீசார் காவல் நிலையத்தில் அழைத்து செல்வது போன்ற காட்சிகளும் அதில் பதிவாகி இருக்கிறது. இந்த காட்சிகளையும் விசிகவினரும் அதே போல பார் கவுன்சிலும் போலீசாரிடம் ஒப்படைத்திருப்பதாகவும் முழு காட்சிகளும் ஆய்வு செய்த பின்பு இது திட்டமிட்டு நடத்தப்பட்டதா அல்லது தற்செயலாக நடந்த ஒன்றா என்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று காலை ராஜீவ்காந்தியும் மாலையில விசிக தரப்பிலும் எஸ்பிளனேடு காவல் நிலையத்தில் இருந்து அழைத்து விசாரணை சம்ம விசாரணைக்காக ஆஜராகி தங்கள் தரப்பு ஆதாரங்களையும் அதே போல தங்கள் தரப்புகளுடைய தகவல்களையும் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். போலீசார் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில தான் இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.